திட்டங்களை, அது தாலிக்கு தங்கமா இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களை, மடிக்கணினி போன்ற திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு நிப்பாட்டிக்கிட்டே வர்ற அம்மா கொடுத்த திட்டம் சும்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கானவர் இந்த அருமையான எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் தகுந்த ஆதரவு கொடுக்கணும். தமிழ்நாட்டில் மீண்டும் இன்னைக்கு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் வந்தாதான் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு
உறுப்பினர்களுக்கு இந்த புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர் அட்டைகள் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம குடும்ப கழக தொண்டர்களுக்கு இங்கே துவரிமான் இந்த பகுதியுடைய இதயமாக இருக்கின்ற துவரிமானிலே இந்த அற்புதமான நிகழ்ச்சியை
இன்னைக்கு ஏதோ மு க ஸ்டாலினுடைய சாதனைகளுக்காக மக்கள் ஓட்டு போடல. பிரதர் மோடிக்கு எதிர்ப்பான கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி. ஆக அந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுறான்.
முன்னாள் செயலர் முன்னாள் தலைவர் பறவை சி ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நீங்க மதுரை எப்படி இருக்கு, எப்படி இருந்த மதுரை நீங்க எப்படி இருக்கு, நீ மூணா மூன்று ஆண்டுகள் ஆச்சு, என்ன செய்திருக்க? சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்க? விடியல் தருவோம்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால், விடியல் தந்தாங்களா? மூன்று முறை மின் கட்டணத்தை ஏற்றி விட்டையே, ஏத்த மாட்டோம் ஏத்த மாட்டோம் என்று மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுப்ப முடியும். ஏன் கம்யூனிஸ்டுக்காரன் தோழை ஊதுகுழலாக இருக்கிறாயே, உனக்கு மான ரோசம் வெக்கம் எதுவுமே இல்லையா? உனக்கு எதுக்குடா கொள்கை, உனக்கு எதுக்குடா கம்யூனிஸ்ட் பேர், எதுக்கு கட்சியை கலைச்சிட்டு திமுக போய் கிளை செயலாளராக மாறி எத்தனை போதை பொருள் இன்னைக்கு பத்தொன்பது பேர் நேற்று கைதுங்க மாணவ செல்வங்கள். என்ன புது புதுசா வச்சிருக்கான். நாங்க மேடையில சொன்னா எங்களை சும்மா சொல்றாருன்னு வாங்க. கஞ்சா, கஞ்சாவிலே விதவிதமா போத கஞ்சா மிட்டாய், கஞ்சாவிலேயே ஆயில், கஞ்சாவிலேயே ஒரு இது இருக்கான் பைப்பு, அதுல ஊற்றி அது இழுக்கிறதா புகை வரும். நம்ம பிள்ளைகளை எதுக்குங்க அனுப்புறோம்? எங்க வேகாத வெயில்ல பெரிய அதிகாரிகளாக வரணும், இன்ஜினியராக வரணும், டாக்டராக வரணும் அனுப்புன நாம கனவோடு இருக்கிற நம்ம நம்ம பிள்ளைகள் இன்றைக்கு போதைக்கு அடிமையாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குன்ற ஒரு ஆயிரம் போலீஸ். நான் நினைக்கிறேன், நீ ஸ்டாலின் இல்லாதனாலதான் அந்த நடவடிக்கை எடுக்கணும்.
ஸ்டாலின் இருந்தா நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் போன் வந்திருக்கு, அதெல்லாம் வேணாம் ஐயா வேணும் அப்படின்னு. ஸ்டாலின் அமெரிக்காவிலே கொஞ்ச நாள் இருக்கணும், வைத்தியம் பார்த்துட்டு வரட்டும். ஏன்னா வைத்தியம் பண்ணிட்டு வரட்டும். ஏன்னா அவர் வந்து இல்லாத நாள்ல பாருங்க முழுமையா வந்துருச்சு. என்னென்ன வச்சிருந்தாங்க, எவ்வளவு பொருள் வச்சிருந்தாங்க, இன்னைக்கு யாரு ஏஜெண்டா செயல்பட்டாங்க, அத்தனை பேரும் பிடிச்சிருக்காங்களே. ஏன் இதுக்கு முன்னால பிடிக்கல? டேய், தமிழ்நாட்டு மக்களுடைய விலைவாசி இன்னைக்கு எவ்வளவு இருக்கும்? அரிசி விலை இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கா? எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா ஆகி போச்சுங்க அரிசி. இதை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? எதுவுமே செய்யல. பலசரக்கு விலை கூடி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சு. அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் மூடு விழா. இங்கே அம்மா மினிக்குன்னு கொண்டாந்தாங்க. ஒரு காய்ச்சல் தலைவலி திடீர்னு ஒருத்தருக்கு வயசானவங்களுக்கு வந்துருது, உடனே இங்க வந்து டாக்டரை காமிச்சு ஊசி போட்டு. இதே தனியார்கிட்ட போனா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா ஆகும். ஆகுமில்ல? இல்லை ஆட்டோல கொண்டு போகணும். நம்ம கீழே மாத்தூர்ல குடிமங்கலத்துல பாத்தீங்கன்னா, குடிமங்கலத்துல ஒரு நம்ம காலத்திலே கொண்ட சுகாதாரம், ஆரம்ப சுகாதாரம் இன்னைக்கு நடத்துற அது மிகப்பெரிய அளவுக்கு நானே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து கட்டணம் கட்டி முழு நேரம் டாக்டர் மருத்துவம் இன்னைக்கு பிரசவம் பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு செஞ்சிருக்கோம்ல. என்ன செஞ்சாங்க? இங்கே வரும்போது போட்டிருக்காங்க நிதின் கட்கரியை பத்தி ஒரு இங்க நம்மகிட்ட ஒரு பாலம் கட்டுறதுக்கு கொடுத்தாங்க. ஏ லூசு பயிர்களை, கம்யூனிஸ்டுக்காரங்களை, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான ரோசம். டேய், நாங்க பைபாஸ் ரோடு போட சொல்லியிருக்கிறேன் நான். அதுக்கான அளவுகோல் நடந்துகிட்டு இருக்கு. நில ஆர்ஜிதம் ஆத்து ஓரத்துல இதை எடுத்து அந்த சக்தி இந்த சக்தி மாரியம்மன் கோயில் இடிபடுவோம். எத்தனை இடங்கள் இடிபடும். நம்ம பழைய தலைவருடைய வீடெல்லாம் இடிபடும். இங்க மட்டும் இல்ல, மேலமாத்தூர்ல இடிபடும். எனவே இதுல வேண்டாம், அகலப்படுத்த வேண்டாம். இது நம்முடைய காலத்திலே வந்த உருவாக்கண திட்டம். சுற்றுச்சாலையாக எண்பது அடி ரோடாக கொண்டு வரும். அதை நான் தான் மாற்றி ஆற்று ஐயோ தென்பகுதியில எப்படி பெத்தானியாபுரத்திலிருந்து விரகனூர் வரைக்கும் இருவழிச்சாலை அமைத்திருக்கோமோ அது மாதிரி வாய் இங்கே அங்க இருந்து நம்முடைய பறவை இங்கே பைபாஸ் வரைக்கும், துவரிமான் பைபாஸ் வரைக்கும் நீங்க அமைக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்து அது பூர்வங்க பணி நடந்துகிட்டு இருக்கு. இவங்க என்னடானா இதுல பாலம், இதுல எப்படி பாலம் கட்டுவீங்க? ஏன்னா பக்கத்துல ஆத்தா இருக்கு, பாலம் கட்டுன எங்களுக்குள்ள இருந்து இப்படி தூக்கி இறக்க முடியுமா?
ஏன்னா அவன் ஒரு போ- அவன் ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக செய்யறான்னா அவன் என்ன நிதின் கட்காரிக்கு என்ன தெரியும்? இங்க துவரிமான் பக்கத்துல வையாறு ஓடுது, அங்க பாலம் இருக்கு. அந்த பாலத்துக்கு பாலம் கட்டணும்னா அங்க இருந்து இருக்கணும், பறவையில இருந்து பாலம் கட்டணும். உயர்மட்ட பாலம் கட்டி அங்க இறக்கணும். அப்படி வந்தா தலைவர் அது சைடுல கொண்டு வந்துடலாம். இது கூட தெரியாது இவங்க. அவன் ஒரு ஏமாற்ற பேர் வழி இப்ப அவங்க இப்படி நாடகம் ஆரம்பிச்சான். ஏன்னா சேர்ந்திருக்கிற இடம் அப்படி. கன்றும் பன்றி கூட சேர்ந்தா என்னமோ சொல்லுவாங்க, நரகம் தெரியுமா? ஆமா.